எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற இந்த காலகட்டத்தில் அநேகர் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சில நிமிடங்களில் பக்கவாதத்தால் முடக்கப்படுகின்றனர். பக்கவாதம்னா என்ன? பக்கவாதம் நம்ம உடலில் தோன்றும் அறிகுறிகள் தான் என்ன? அதற்கான மருத்துவ முறைகள் தான் என்ன என்ற கேள்விகளுக்கான பதில்கள் மற்றும் விழிப்புணர்வு பற்றி ஒரு சிறு காணொளி வாயிலாக பார்க்கலாம். பக்கவாதம் என்றால் என்ன? உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் இருதயத்திலிருந்து இரத்த ஓட்டம் சென்றடைகிறது. நம் உடல் உறுப்புகளில் தலையாய உறுப்பு மூளை. மூளையின் ஒரு பகுதிக்கு இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவதே பக்கவாதம் என்கிறோம். பக்கவாதம் தோன்றுவதற்கான அறிகுறிகள் என்ன? கை கால் அசைவு மற்றும் மொழி அல்லது பேச்சுக்கான நரம்புகள் மூளையில் காணப்படுகிறது. வலது கை வலது கால் அல்லது இடது கை இடது கால் செயலிழத்தல் அனைவருக்கும் தெரிந்த ஒரு Stroke சிம்டம். முகம் ஒரு பக்கமாக இழுத்தல், நடை தடுமாற்றம் அல்லது பேச்சு பாதிப்பு. இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்ட சில நிமிடங்களில் நரம்புகள் செயலிழக்க ஆரம்பிக்கின்றன. இவ்வாறு பக்கவாதம் என்பது பலருக்கு எதிர்பாராத திடீர் மற்றும் பேரழிவு தரும் நிகழ்வாக அமைகிறது. பக்கவாதத்திற்கான சிகிச்சை முறைகள் என்ன? ஒவ்வொரு நிமிட தாமதத்திலும் பல்லாயிரக்கணக்கான நரம்பு செல்களை இழக்க நேரிடும். பக்கவாதத்தை குறித்த மெடிக்கல் ட்ரைனிங் இல்லாதவர்கள் துரிதமாக கண்டறிய ஃபாஸ்ட் என்ற ஆங்கில சுருக்கம் பயன்படுத்தப்படுகிறது. ஃபாஸ்ட், எஃப் என்றால் ஃபேஸ், முகம் ஒரு பக்கமாக இழுப்பதை குறிக்கும். ஏ என்றால் ஆர்ம், கைகளை மேலே தூக்க இயலாமை குறிக்கும். எஸ் என்றால் ஸ்பீச், பேச்சு குளறுதல் போன்ற அறிகுறிகளை குறிக்கும். டி என்றால் டைம், நேரத்தின் முக்கியத்துவத்தை குறிக்கும். உயர் இரத்த அழுத்தம், நீண்ட நாளாக சர்க்கரை நோயினால் அவதிப்படுவோர், ஹை கொலஸ்ட்ரால், அதிக உடல் பருமன், உடற்பயிற்சி குறைவு மற்றும் மது அல்லது புகை பழக்கம் உள்ளவர்களுக்கு Stroke வர வாய்ப்புகள் அதிகம். பக்கவாதத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று இரத்த உறைவு, மற்றொன்று இரத்த கசிவு. இதனை கண்டறிய சிடி ஸ்கேன் உதவுகிறது. கண்டறிந்தவுடன் நரம்பியல் மருத்துவர் உட்பட பல்துறை மருத்துவர்களால் சீக்கிரமாக சிகிச்சை ஆரம்பிப்பதன் மூலம் பக்கவாதத்தின் தாக்கத்தை குறைக்கலாம். Stroke சர்வைவர் Stroke சர்வைவர்ஸ் பக்கவாதம் வந்து உயிர் பிழைத்தோருக்கு உடலில் சில பின்விளைவுகள் காணப்படலாம். தாக்கம் அதிகமாக இருப்போருக்கு சுயநினைவு குறைவாக இருக்கலாம். பிறருக்கு கை கால் பலவீனம் அல்லது பேச்சு குளறுதல் போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். அதாவது முந்தைய நாள் வரை குடும்பத்தின் நிதி சுமையை சுமந்து கொண்டும், ஆக்டிவாக ஆஃபீஸில் வேலை பார்த்து கொண்டும், பைக் அல்லது கார் ஓட்டிச் சென்று கொண்டும் இருந்த ஒரு ஆணோ பெண்ணோ கணப்பொழுதில் முடக்கப்படுகின்றனர். விரைவான சிகிச்சையால் பக்கவாதத்தின் தாக்கத்தை குறைக்க போராடுவதின் முக்கியத்துவத்தை இது உணர்த்துகிறது.
Stroke சர்வைவர்ஸ்க்கான தொடரும் சிகிச்சை மற்றும் பயிற்சிகள் ரீஹாபிலிட்டேஷன் என்று கூறப்படுகிறது. பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து எடுக்கும் இந்த முயற்சியால் பல மாதங்கள் அல்லது வருடங்கள் மெதுமெதுவாக முன்னேற்றம் காணப்படலாம். முறையான சிகிச்சை மற்றும் மன உறுதியாய் பக்கவாதத்தை வெல்ல முடியும். Thank you.